Hello friends, welcome back to channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது சமச்சீர் கல்வியில் ஓல்டு புக்கானா இருக்கட்டும், இல்லை நியூ புக்கானா இருக்கட்டும், எல்லா புக்லேயுமே வந்து இது பொதுவாக தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதிலிருந்து போட்டித் தேர்வு எதுவாக இருந்தாலுமே கூட இதிலிருந்து கன்ஃபார்மாக ஒரு கொஷின்ஸ் இருக்குது. அதனால் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதில் மொத்தமாக ஒரு ஐம்பத்தி மூணு கொஷின்ஸ் இருக்குது. இந்த ஐம்பத்தி மூணு தவிர்த்து வேறு எதுவும் நமக்கு கேட்க போகிறதில்ல. இந்த ஐம்பத்தி மூணு கொஷின்லேருந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு மார்க் இருக்குது அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சு விட்டுட்டு போகாதீங்க, நல்லா படித்து வச்சுக்கோங்க. இதில் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டு வீடியோவாக பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். ஆ ஆன்றது எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா அழகு, சிவன், திருமால், எட்டு, திப்பிலி, அந்த. அழகு, சிவன், திருமால், எட்டு, திப்பிலி, அந்த. அந்த சிவன் திருமால் எட்டு திக்கும் அழகு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, ஆ ஆன்றது வந்து பார்த்திங்கன்னா பசு, ஆன்மா, இரக்கம், நினைவு, ஆச்சாமரம். சரிங்களா? பசு, ஆன்மா, இரக்கம், நினைவு, ஆச்சாமரம், இதை குறிக்கக்கூடியது ஆ. ஈ பார்த்தீங்கன்னா அம்பு, பறக்கும் ஈ, தா, குகை, பாம்பு, தேனி. சரிங்களா? ஈன்றது வந்து பார்த்திங்கன்னா அம்பு, பறக்கும் ஈ, தா, குகை, பாம்பு, தேனி, இதை குறிக்கக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா ஈ. ஊன்றது வந்து பார்த்திங்கன்னா சிவபிரம் சிவபிரான் பிரம்மன். சரிங்களா? ஊன்னா சிவபிரான் பிரம்மனை குறிக்கக்கூடியது தான் ஊ. ஊ பார்த்திங்கன்னா உணவு, இறைச்சி, ஊன், தசை. சரிங்களா? ஊன்றது எதை குறிக்குதுன்னா உணவு, இறைச்சி, ஊன், தசை, இதை குறிக்கக்கூடியது ஊ. ஏன்றது பார்த்திங்கன்னா கேள்வி கேட்கறது, வினா. ஏன்றது வந்து பார்த்திங்கன்னா வினா எழுப்பக்கூடியது. ஏன்றது பார்த்திங்கன்னா மிகுதி, கர்வம், விழிக்குறிப்பு, அம்பு, சிவன், திருமால். இங்கே பாருங்க, ஆன்றதும் வந்து பார்த்திங்கன்னா சிவனை குறிக்குது, ஏன்றதும் வந்து பார்த்திங்கன்னா சிவன் திருமாலை குறிக்கக்கூடியது. அப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா கம்பேர் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆ ஏன்றது வந்து சிவனையும் குறிக்கும், திருமாலையும் குறிக்கும். சரிங்களா? ஏன்றது மிகுதி, கர்வம், விழிக்குறிப்பு, அம்பு, சிவன், திருமால். அம்பும் அம்பு ஆல்ரெடி நம்ம எங்கே பார்த்தோம்? ஈக்கும் அம்பு பார்த்துருக்கோம். சரிங்களா? ஈக்கும் அம்பு வரும், ஏக்கும் அம்பு வரும். ஐனா என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசன், அழகு, கடுகு, சர்க்கரை, சிவன், கணவன், தலைவன். சரிங்களா? ஐன்ற குறிக்கக்கூடிய சொற்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா அரசன்னாலும் ஐயை குறிக்கும், அழகுனாலும் ஐயை குறிக்கும், கடுகு, சர்க்கரை, சிவன், கணவன், தலைவன். சரிங்களா? இதெல்லாம் வந்து ஐயை குறிக்கக்கூடிய சொற்கள். அடுத்தது ஔ. ஔனா வந்து பார்த்திங்கன்னா பாம்பு. ஈனாலும் பாம்பு வரும், ஔனாலும் பாம்பு வரும். சரிங்களா? ஈ ஔ பாம்பு வரும். பாம்பு, நிலம், தடை, விழித்தல், கடித்தல், பூமி. சரிங்களா? ஔனா பாம்பு, நிலம், தடை, விழித்தல், கடித்தல், பூமி. இதெல்லாம் குறிக்கக்கூடிய சொற்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஔ. கூன்னா வந்து பார்த்தீங்கன்னா பூமி, நிலம். சரிங்களா? அப்போ ஔ கு இது ரெண்டும் கம்பேர் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாம்பு நிலம், ஔவுக்கும் பாம்பு நிலம் வரும், பூமி வரும். கூக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பூமி நிலம் வரும். அடுத்து பாருங்கள் கை. கைனா கரம் நமக்கு தெரியும். இடம், அஞ்சலி, ஆண், தங்கை, சங்கு, சதுரம். சரிங்களா? கைன்ற குறிக்கக்கூடிய சொற்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரம், இடம், அஞ்சலி, ஆண், தங்கை, சங்கு, சதுரம். கோன்றது எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே தெரியும், அரசன். இது ஒரு ஒன்று மட்டும்தான் நமக்கு தெரியும். அது அதுக்கு அடுத்து பாருங்கள், அம்பு, எருது, ஆண்மகன், மலை, திசை. அம்பு, எருது, ஆண்மகன், மலை, திசை. இதெல்லாம் குறிக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா கோ. சரிங்களா? இதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஆனா அழகு, சிவன், திருமால், எட்டு, திப்பிலி, அந்த. ஆனா பசு, ஆன்மா, இரக்கம், நினைவு, ஆச்சாமரம். ஈன்னு பார்த்தீங்கன்னா அம்பு, பறக்கும் ஈ, தா, குகை, பாம்பு, தேனி. ஊ பார்த்தீங்கன்னா சிவபிரான், பிரம்மன். ஊ பார்த்தீங்கன்னா உணவு, இறைச்சி, ஊன், தசை. ஏ பார்த்தீங்கன்னா வினா. ஏ மிகுதி, கர்வம், விழிக்குறிப்பு, அம்பு, சிவன், திருமால். ஐனா அரசன், அழகு, கடுகு, சர்க்கரை, சிவன், கணவன், தலைவன். ஔனா பாம்பு, நிலம், தடை, விழித்தல், கடித்தல், பூமி. கூ பார்த்தீங்கன்னா பூமி, நிலம். கைனா கரம், இடம், அஞ்சலி, ஆண், தங்கை, சங்கு, சதுரம். கோனா அரசன், அம்பு, எருது, ஆண்மகன், மலை, திசை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you for வாட்சிங். பார்ட் டூ நெக்ஸ்ட் வீடியோ வரும்.